السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த ஜும்ஆவுடைய நாளிலே நம் அனைவரையும் இந்த இடத்திலே கூட்டியிருக்கிறான். அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், மேலும் குறிப்பாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே இந்த காலகட்டத்திலே எத்தனையோ விதமான சீர்கேடுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பிய போதிலும் எல்லா பக்கமும் சமூகம் சீர்கெட்டு கொண்டிருக்கிறது. எல்லா பக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் முஸ்லிம்களாகிய நம்ம மட்டும்தான். அல்லாஹ்வினுடைய பயம் என்கிறது குறைந்திருக்கிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் மட்டும்தான். இன்னைக்கு எத்தனையோ விதமான தவறுகள், எத்தனையோ விதமான சமூக சீர்கேடுகளை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு விதமான சீர்கேடுகளை இருக்கிறார்கள், எவ்வளவு விஷயமான பல தீமையான காரியங்களை ஆண்களை விட பெண்கள் அதிகமாக செய்யக்கூடிய சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆயிஷா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு தடவை தன்னுடைய அலி ரலியல்லாஹு அன்ஹு கணவன்கிட்ட சொல்றாங்க, என்னுடைய அன்பு கணவரே, நம்மளுடைய என்னுடைய தந்தையை போய் பார்த்து ரொம்ப நாளாச்சு, அவர்களை பார்க்கவே இல்லை, அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று தெரியல, அவங்கள போய் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு போறாங்க.
போய் கதவை தட்டுறாங்க. தந்தையே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி கதவை தட்டும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறக்கல. ரெண்டாவது தடவை தட்டுறாங்க, அப்பையும் திறக்கல. மூணாவது தடவை திறக்கும் பொழுது கதவே திறந்துருச்சு. திறந்த உடனே பாத்திமா நாயகி உள்ள போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார். அவ்வளவு ஒரு அழுகையாக அழுது கொண்டிருக்கிற பொழுது பாத்திமா நாயகிக்கு அந்த அழுகையை பார்த்த உடனே இவர்களுக்கும் அழுகை வந்து விட்டது. ஏன்னா தந்தை அல்லவா, தன்னுடைய ஈர கொலை பாத்திமா என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட பாத்திமா நாயகி அவர்களுக்கு தன் தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்ததை பார்த்த உடனே இவர்களுக்கும் அழுகை வருகிறது. அழுக வந்தோடனே அவர்களும் அழுகிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகிலே போய் அமர்ந்து, தந்தையே எதற்காக அழுகிறீர்கள், எதற்காக இவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பாத்திமா நாயகி கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மெஹராஜிற்கு சென்றிருந்தேன் அல்லவா, அந்த மெஹராஜ் பயணத்திலே அல்லாஹ் எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் நரகத்தை காமித்தான். அந்த நரகத்திலே அதிகமான பெண்மணிகளை நான் பார்த்து கொண்டேன், அதிகமான பெண்கள் அந்த நரகத்தை ஆட்கொண்டு உள்ளார்கள் என்று கூறிய உடனே பாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு தாங்க முடியவில்லை. ரசூலுல்லாஹ் எதற்காக அதிகமான பெண்கள் அந்த நரகத்திலே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாத்திமா, அதை உனக்கு நான் அறிவித்தேன் என்று சொன்னால் உன்னுடைய ஆயுள்ல இருக்கிற கண்ணீர் ஃபுல்லாத்தையும் நீ இப்பயே வடித்திடுவ, உனக்கிட்ட சொல்றதுக்கு நான் அஞ்சுறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா பாத்திமா நாயகி விடல. தந்தையே எனக்கு நீங்க சொல்லியே ஆகணும், அந்த பெண்கள் எல்லாம் எதற்காக வேதனை செய்யப்பட்டார்கள், எதற்காக ஒவ்வொரு பெண்மணியும் ஒவ்வொரு விதமாக தண்டனை வழங்கப்படுகிறது என்ற அந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு அறிவித்து தரணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். ஒரு 3 தடவைக்கு மேல் ரசூலுல்லாஹை வற்புறுத்திய பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக அந்த பெண்மணிகள் அவ்வளவு வேதனைகளுக்கு இருக்கிறார்கள், அவ்வளவு கஷ்டத்தை நரகத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வரிசையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, முதலிலே ஒரு பெண்மணியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் ஒரு பெண்மணியை பார்த்தேன், அந்த பெண்மணியினுடைய கூந்தலை பிடித்து தலைகீழாக தொங்க விடப்பட்டிருந்தாள். அவளுக்கு கீழே எரிகிற நெருப்பின் மூலம் அவளினுடைய மூளை எல்லாம் வாய் வழியாகவும் காது வழியாகவும் மூக்கு வழியாகவும் வடிந்து கொண்டு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய உடனே பாத்திமா நாயகி அவர்களுக்கு கடுமையான ஒரு அழுகை. ரசூலுல்லாஹ் அவர் அந்த பெண்மணி எந்த பாவம் செய்தால், அந்த பெண்மணி என்ன ஒரு பாவம் செய்தாள் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே சொன்னார்கள், அந்த பெண்மணி தன்னுடைய கூந்தலை அந்நிய ஆண்களிடம் மறைக்காமல் இருந்தவள் என்று சொன்னார்கள். சங்கை பொருந்தியவர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கணும், எத்தனையோ இடங்கள்ல பார்த்தா இன்னைக்கு எத்தனையோ பெண்மணிகள் ரோட்ல உட்கார்ந்து தலை சீவிக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய முடியை அந்நிய ஆண்களிடத்திலே காட்டி கொண்டு இருப்பார்கள். நம்ம கேட்டோம்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பெண்களுடைய முடி வீட்டுல பறந்துச்சுன்னு சொன்னா அந்த வீட்டுல பறக்கத்து இருக்கான்னு சொல்லியிருக்காங்க, ஆனா வீட்டு வாசல்ல உட்கார்ந்து சீவிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லுவாங்க. சங்கை பொருந்தியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியது உண்மைதான். ஆனால் வீட்டிலே உன் முடி பறக்கிறது என்று சொன்னால் அதை நம்ம தான் சுத்தப்படுத்தணும். அதற்காண்டி ரசூலுல்லாஹ் வாசல்ல உட்கார்ந்து எல்லா ஆண்களிடத்திலும் தெருவுல இருக்கிறவங்க எல்லாரும் உன் முடியை பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெண்களினுடைய நிலைமை அப்படி இருக்கிறது. எத்தனையோ பேர்கள் பருதா அணிந்தாலும் உடல் முழுவதும் மறைத்திருந்தாலும் தன்னுடைய முடியை மட்டும் தெரிகிற மாதிரி வெளியே போட்டுட்டு இன்னைக்கு எத்தனையோ பெண்மணிகள் சீர்கேடுகளை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவதா ஒரு பெண்மணியை பத்தி சொல்கிறார்கள். நான் இன்னொரு ஒரு பெண்மணியை பார்த்தேன், அவள் அவளினுடைய உடம்பை அவளே கடித்து தின்று கொண்டிருந்தாள். அப்படி ஒரு கொடுமையான வேதனையிலே நான் அந்த பெண்மணியை பார்த்தேன் என்று சொன்ன உடனே பாத்திமா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்மணி என்ன பாவம் செய்தாள் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த பெண் தான் புறம் பேசி திரிந்தவள். அல்லாஹ் பாதுகாக்கணும். தன்னுடைய உடம்பை தானே தின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வேதனை. காரணம் புறம் பேசியதால். இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ இடங்கள்ல ஆண்களை விட பெண்கள் அதிகமாக புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு இந்த புறம் பேசியதனுடைய விளைவு என்ன என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. புறம் பேசினால் எவ்வளவு பெரிய தண்டனை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதன் காரணமாக இன்னைக்கு யார் யாரையோ பற்றி புறம் பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு ரோட்ல போனோம்னா தெரியும், வாசல்ல உட்கார்ந்து இருப்பாங்க ஒரு 6 மணிக்கு மேல. என்ன பேசுவாங்க? ஹதீஸ் குரானா பேசுவாங்க? இல்லவே இல்லை. அந்த பெண்மணி இப்படி செஞ்சுட்டா, அவ இப்படி செஞ்சுட்டா, என் புருஷன் இப்படி செஞ்சுட்டான், என் மாமியா இப்படி செஞ்சுட்டா, இந்த கதை தான் ஓடுமே ஒழிய நல்ல விஷயங்கள் எதுவுமே போய் அவர்கள் பேசிக்கொள்ள மாட்டார்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு பெண்கள் இந்த காலகட்டத்திலே அதிகமாக புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதன் விளைவு தெரியாததால். அடுத்ததாக ஒரு பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பெண்மணியினுடைய இரு கைகளும் முன்னெற்றியுடைய ரோமத்தால் கட்டப்பட்டு பெரிய பெரிய பாம்புகளும் தேள்களும் அவளை கொத்தி கொண்டிருக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாத்திமா நாயகி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பெண்மணி என்ன பாவம் செய்தாள்? இந்த பெண்மணிக்கு எதற்காக இவ்வளவு பெரிய ஒரு வேதனை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு பாத்திமா நாயகி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகுவதற்கும் நோன்பு நோற்பதற்கும் வசதி இருந்தும் கூட அவைகளை நிறைவேற்றாதவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இவர்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் பெருந்துரைக்கை நீக்க குளிக்காமல் இருந்தவள் அவளுக்கும் இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தன்னுடைய கணவனினுடைய உத்தரவின்றி வெளியே சென்றவளுக்கும் இப்படி ஒரு தண்டனை இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபாத்திமா நாயகி அதிர்ந்து போனார்கள். யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு. இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ இடங்கள்ல பார்க்கிறோம். தன்னுடைய இன்னைக்கு எத்தனையோ பெண்களுக்கு பேய் பிடிக்குது, ஜின்களுடைய ஊசலாட்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் குளிப்பு கடமையான பின்னும் குளிக்காமல் வெளியே திரிவதனால்தான் அவர்களுக்கு இந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படுகிறது. குளிப்பு கடமையானவுடன் குளிக்க வேண்டும். ஆனால் அப்படி குளிக்காத பெண்மணிகளுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே இவ்வளவு பெரிய தண்டனை வைத்திருக்கிறான். சங்கை பொருந்தியவர்களே, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய கணவனினுடைய பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு, பக்கத்துல இருக்கிற கடைக்கு போகணும்னாலும் கூட தன்னுடைய கணவனுடைய உத்தரவு வேண்டும் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. தன்னுடைய கணவன் அனுமதிக்கணும், நீ போயிட்டு வான்னு. அதுக்கப்புறம் தான் அந்த பெண்மணி தன்னுடைய வீட்டு வாசலை விட்டு வெளியே செல்ல வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், எந்த கணவனை இன்னைக்கு மதிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பெண்மணிகளுடைய வாழ்க்கை நிலையை பார்க்கிறோம். கணவன்னா சாப்பாடுக்கு காசு தருவான், அவ்வளவுதான். அவர்களுடைய மரியாதை என்பது அவ்வளவுதான் என்று பெண்களினுடைய உள்ளத்திலே இருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்னொரு ஒரு பெண்மணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது, மற்றொரு ஒரு பெண்மணியின் நாக்கை வெளியே இழுத்து அதனால் கட்டி தொங்கவிடப்பட்டு அவளின் இரு கைகளும் பின்முறமாக கட்டப்பட்டிருக்கின்றன. கள்ளிச்செடியினுடைய சாறு அவருடைய வாயிலே ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். பாத்திமா நாயகி கேட்கிறார்கள் திரும்பவும், யா ரசூலுல்லாஹ், இந்த பெண்மணி யார், இவளுக்கே இப்படி ஒரு தண்டனை வழங்கப்படுகிறது என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண்மணி தன்னுடைய கணவனை திட்டியவள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தன்னுடைய கணவனை திட்டி ஏசியதின் காரணமாக இவ்வளவு பெரிய தண்டனையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கை பொருந்தியவர்களே, இன்றைய சூழல் எப்படி இருக்கிறது? கணவனுக்கென்று ஒரு மரியாதை இல்லை, கணவனுக்கென்று ஒரு மதிப்பில்லை. சாதாரண ஒரு கடைக்கு போறான் கணவன், 1 கிலோ தக்காளி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி மனைவி அனுப்பி வைக்கிறான். இவன் போறான், ஏதோ ஒரு வேலையில ஏதோ மறந்து அரை கிலோ வெங்காயத்தை வாங்கிட்டு வந்துடுறான். வந்தோடனே பெண்மணி அவ்வளவு கோபம், ஏண்டா தக்காளியை வாங்கிட்டு வர சொன்னா வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்க, உங்க வீட்டுல இதை கூட ஒழுங்கா வளர்க்கலையடா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பெண்கள் கணவனை ஏசக்கூடிய நிலைமையை நான் பார்க்கிறோம். அசால்ட்டாக கணவனிடத்திலே வார்த்தையை விடுகிறார்கள், அசால்ட்டா அவர்களை திட்டி ஏசுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கணவனை திட்டுகிறாள் அல்லவா, அவளுக்கு இன்னொரு தண்டனை என்ன தெரியுமா? அவளினுடைய அந்த பெண்மணியினுடைய உருவம் என்பது நாயினுடைய உருவத்தில் இருக்கிறாள். அவளினுடைய வாயின் வழியாகவும் முன்துவாரத்தின் வழியாகவும் பாம்புகளும் தேள்களும் சென்று பின்துவாரத்தின் வழியாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய கேவலமான தண்டனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால் தன்னுடைய கணவனுக்கு மரியாதை செலுத்தாததன் காரணமாகத்தான் அவர்கள் இப்படிப்பட்ட தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையும் நமக்கு பரிபூரணப்படுத்தி கொடுத்து விட்டார்கள். எந்த விஷயத்திலும் நமக்கு சந்தேகம் இல்லை. இதுனா இப்படி எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டி கொண்டு போயிட்டார்கள். குடும்பவியல் என்பதை வாழ்ந்து காட்டிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி. ஒரு மனைவி கணவனிடத்திலே எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கான பெண்களுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணம் ஆயிஷா நாயகி அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மாவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்மணி இடத்திலே, ஒரு மனைவி இடத்திலே கணவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அழகாக வாழ்ந்து காட்டியிருந்து சென்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகி ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்குவாங்களாம். என்கிட்ட தாங்கன்னு வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த டம்ளரை இப்படி திருப்புவாங்க. ஆயிஷா நாயகி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் எதற்காக டம்ளரை திருப்புறீங்க அப்படின்னு கேட்டோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களா, ஆயிஷாவே, நீ எந்த இடத்திலே வாயை வைத்து நீ குடித்தியோ அதே இடத்திலே நானும் வாயை வைத்து குடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆயிஷா நாயகி அவர்கள் சிரிப்பாங்களா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களா, நீ வாய் வச்ச இடத்துல நானும் வாயை வச்சு குடிக்கும் பொழுது அந்த தண்ணிக்கு கூடுதலாக ஒரு சுவை கிடைக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவியிடத்திலே எப்படி வாழ வேண்டும், ஒரு மனைவி கணவனிடத்திலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக வாழ்ந்து காட்டியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவி எப்படி கணவனிடத்திலே வாழ வேண்டும் என்பதை நமக்கு விளக்கி சென்றவர்கள் ஆயிஷா நாயகி அவர்கள். ஆக சங்கை பொருந்தியவர்களே, இந்த ஜும்மாவுடைய உரையிலே நான் எதற்காக இந்த பெண்களினுடைய சீர்கேடுகளை பற்றி உங்களிடத்திலே கூறுகிறேன் என்று சொன்னால், நம்ம எல்லாம் வருங்காலத்திலே ஆலிம்களாக உயரக்கூடியவர்கள்.
நம்ம ஆலிம்களாக உயருகின்ற பொழுது நாம் தெரிஞ்ச செய்திகளை பிற மக்களிடத்திலே நாம் எத்தி வைக்க வேண்டும். ஏதோ நம்ம மட்டும் ஓதுனோம், நம்ம மனைவியை மட்டும் பொக்கிஷ மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம ஓதுனதுக்கான அர்த்தம் கிடையாது. பிறரையும் நாம் சரிப்படுத்த வேண்டும், பிறருடைய வாழ்க்கையையும் நாம் நெறிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் நம்மளை தேர்ந்தெடுத்து இங்கே வைத்திருக்கின்றான். ஒருவர் ஓதி முடிச்சுட்டு வெளியே போகிறார் என்று சொன்னால் அவரின் மூலமாக ஒருவராவது நேர்வழி பெற வேண்டும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, மற்றவர்களுடைய வாழ்க்கையும் மற்றவர்களையும் நரகத்திலே இருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். நபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுவாங்கன்னா, நான் மட்டும் பெரிய உடம்பா இருந்திருக்க கூடாதா? ஏன்னா நான் மட்டும் பெரிய உடம்பா இருந்திருந்தோம்னா நரகத்தினுடைய வாயில போய் அடைச்சு யாரையுமே நரகத்துக்குள்ள விடாம நான் தடுத்திருப்பேனே அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்களாம். எதற்காக சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், சகாபாக்கள் அந்த நிலைமையிலே யோசித்திருக்கிறார்கள், மற்றவர்கள் நரகத்திற்கு சென்று விடக் கூடாது என்பதை நினைத்து கவலைப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் ஓதக்கூடிய நாமும் நம்முடைய குடும்பமும் பிற மக்களும் நரகத்திற்கு சென்று விடக் கூடாது என்பதை பற்றி அவர்கள் நாம் அஞ்ச வேண்டும். ஆகவே சங்க பொருந்தியவர்களே, எதை கேட்டோமோ எதை சொல்லியோமோ அதை பிற மக்களிடம் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.